இவங்கெல்லாம் பார்க்குற கண்ணோட்டமே வந்து வித்தியாசமாக இருக்குது. தன் வீட்டு பெண்களை எவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கிறாங்க. தன் வீட்டை தவிர, தன்னை சேர்ந்தவங்களை தவிர மீதி எல்லா பெண்களையும் இவர்கள் பார்க்கறதெல்லாம் ஒரே மாதிரி தான். தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படும். ஏன்னா இதில் இங்கே இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மிடில் ஈஸ்ட்லாம் கொடுக்குற மாதிரியான அப்போ பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் நீங்கள் வந்து அடுத்த தடவை வந்து அந்த குற்றம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஒரு நாள் எல்லா உண்மையும் வெளியில் வரும். அவங்கவுங்களுக்கான கடவுள் வந்து அந்தந்த வாழ்க்கையில் அந்த அதுக்கான தண்டனை கொடுக்கும்போது அவங்களுக்கு அது வந்து ரியலைஸ் ஆகும். இப்போ Annamalai வந்து அதை சாட்டையால் அடிச்சுட்டார்னா, அவருக்கு அவமானப்பட்டார்னா, he was an IPS officer. இதுக்கு நான் வைக்கப்படுறேன்னு சொன்னார். இதுக்கு எல்லாருமே தான் வைக்கப்படணும், அவர் மட்டும் இல்லை. வணக்கம். சிந்து பைரவி படத்தில் ஜனகராஜ் வந்து என்னை யாராவது பூட்டி வைங்களேன், இல்லைன்னா என்னால் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளெல்லாம் இப்போ பார்க்கும்போது எதை சொல்கிறது எதை சொல்லாமல் விடுறதுன்னு எனக்கு குழப்பமாயிடுச்சு. ஒரு 14 வருஷம் பத்திரிகையில் இருந்திருக்கோம். ஸோ பொது வாழ்க்கையிலேயே நிறைய தயாரிப்பாளராக, இயக்குனராக, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அண்டு பப்ளிக்கில் லைஃப்பில் இருந்திருக்கோங்கிறதுனால பல அனுபவங்கள், பல பேரை பற்றின விஷயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு சில விஷயங்களை சொல்கிறதா வேண்டாமா, சபை நாகரிகம் கருதி சில பேர் நம்மளுடைய பொசிஷன், ஒரு பொண்ணு வாயை திறந்தா என்ன ஆகுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா நம்ம ஊரில். அதனால் பல விஷயங்களை மூடி மறைச்சி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். பல பேர் என்ன மாதிரி பல பேர் இருந்திருப்பாங்க. இருந்தாலும் மனசில் பட்டதை சொல்லாமல் இருக்க முடியல. அண்ணாம யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த விஷயத்துக்கு வந்து குற்றவாளியாக கருதப்படுறவர் வந்து கருதப்படுறது குற்றவாளி வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. அவர் கட்சிக்காரரே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் கட்சி நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் இருக்கார், எல்லா விஐபிஸோடையும் இருக்கார். இதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக இதை தப்புன்னு சொல்ல மாட்டேன். சில இடத்துல வந்து சில அமைச்சர்களோ பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பக்கத்தில் போய் ஒரு கிரிமினல் நின்றுட்டாங்கனாக்க அதுக்காக அவங்களுக்கு வந்து கூட்டத்தில் எவ்வளவோ இப்போ ஃபேன்ஸ் இருக்காங்க, எத்தனையோ பேர் தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு ஆர்வத்தில் வந்து தன்னுடைய ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்கங்கிறத வந்து சில விஐபிஸ் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சில சமயம் நடந்திருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனாலும் என்னுடைய சார் என்னுடைய சார்னு அவர் சொல்லி அந்த சாருக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னது வந்து எந்த சார்னு இப்போ ஏகப்பட்ட குழப்பம். அதில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. கெஸ் பண்ணுறது எதை வேணாலும் கெஸ் பண்ணலாம். அந்த சார் வந்து ஒரு நகைக்கடை அதிபராக இருக்கலாம், ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், ஒரு அதிகாரியாக இருக்கலாம், அரசு அதிகாரியாகவும் இருக்கலாம், காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஆளாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணை வந்து இவங்கெல்லாம் பார்க்குற கண்ணோட்டமே வந்து வித்தியாசமாக இருக்குது. தன் வீட்டு பெண்களை எவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கிறாங்க. தன் வீட்டை தவிர, தன்னை சேர்ந்தவங்களை தவிர மீதி எல்லா பெண்களையும் இவர்கள் பார்க்கறதெல்லாம் ஒரே மாதிரி தான். தமிழ் நதிகளுக்கெல்லாம் பெண் பெயர் வைக்கிறது, தாய்நாடுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் ரொம்ப மதிப்புன்னு நினச்சிட்டு இருக்கிற இந்த சமூகத்தில் தான் பெண்களுக்கு அவமரியாதையும் பெண்களை கீழ்த்தரமாக நடத்துவதும் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு பொண்ணுன்னு நினைக்கும் போது இவங்களுக்கு அவங்க பாடி தான் ஞாபகம் வருது. ஏன்னா இதை வந்து டோட்டலி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இதை வந்து பர்வர்டட்னு சொல்லலாம் இங்கிலீஷில் சொன்னல. இந்த பர்வர்டடான ஒரு ஆண்களுக்கு நடுவில் இந்த பெண்கள் வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும், தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு சுதந்திரமாக இருக்கணும், சுதந்திரமாக சிந்திக்கணும், சுதந்திரமாக எல்லாரோடையும் பேசணும். ஏன் ஆண் பெண்ணுன்னு நீங்கள் வந்து பிரித்து வைக்கிறீங்க, எல்லாம் காமன் அப்படின்னு நினச்சிட்டு பழகிற இன்றைக்கி வந்து புதுமையாக இருக்கணும்னு நினச்சி வாழற பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீட்டில் இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் மீறி அவங்க தனக்கான ஒரு இடத்த பிடிக்கணும் இந்த சமூகத்தில், தான் ஒரு தனியாக ஆள் இல்லை, தன்னை வந்து ஒரு தனியாக ட்ரீட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது எவ்வளோ பேர் வாழ்க்கையில் வந்து இது சாத்தியம்? பல இடத்துல வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிற ஃபேமிலிஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லி வளர்க்குறாங்க. சில இடத்துல இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு தான் நம்ம வாழ்ந்தாகணும். ஏன்னா பாதி பேர் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கல்ச்சர் நிறையா நமக்கு வந்துட்டதுனால ஸோ இந்த குழந்தைகளை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல. ஸோ அதனால என்னென்னா அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து தன்னுடைய பெண்கள் மேலே நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இதை வந்து எதோ என்ன சொல்லி நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஒரு பையனோட பேசாதன்னு சொல்ல முடியுமா? இப்போ பையங்கள்லாம் கூட கூட படிக்கிற பையங்கள்லாம் இருந்தால் நிறைய பேர் வந்து கல்யாணமே பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பழகி 4-5 வருஷம் பழகி அந்த பையன் நல்லவனாக இருந்தது, அது கல்யாணம் பண்ணுறது, அது சேர்ந்து படிக்க போகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப காமன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி பெண்களை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நீங்கள் தனியாக ஏன் அங்கே போன, நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து தேவையில்லை. ஏன்னா ஆபாசமாக உடை அணியக்கூடாது, அதில் நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் அவங்க அவங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி அவங்க உடை அணிஞ்சிட்டு அவங்க போனாங்கன்னா, ஏன்னா இந்த பெர்வர்ஷன் ஏன் வருதுன்னா சின்ன வயசுலேருந்து இந்த ஒரு ஆண் பெண் ஆண் பெண் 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 தனித்தனியாக வைக்கிறது, நீங்கள் பெண்களுக்கு மட்டும் குட் டச் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது, ஆண்களுக்கு வந்து எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைன்னா அந்த பையனுக்கோ இல்லை அந்த ஆண்களுக்கு வந்து ஒரு பெண்ணுன்னா இந்த இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்கிற மாதிரி ஒரு எத்தனை இளைஞர்கள் வந்து இன்றைக்கி செல்ஃபோனில் வந்து தப்பான படங்களெல்லாம் பார்த்துட்டு அதில் ஒரு ஆர்வம் இருக்குது. ஏன்னா வீட்டில் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்தியாவை தவிர இந்தியாவில் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் அப்படி தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க இல்லையா பேரண்ட்ஸு. இதோட விஷயங்கள் தான். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து கட்டுப்படுத்தி வச்சோன்னா அது வந்து டபுளாக வெளிப்படும். இப்போ Annamalai வந்து அதை சாட்டையால் அடிச்சிருந்தாருன்னா, அவருக்கு அவமானப்பட்டார்னா, he was an IPS officer, right? அவர் வந்து ஒரு போலீஸ் காவல்துறையில் இந்த மாதிரியான பொய்யான விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி வந்து தப்பு தப்பாக இதை டீல் பண்ணாமல் அரசியலுடைய இதில் வந்து தலையீடுனால இவங்க வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்கிறீங்க. அந்த அதில் அவமானப்பட்டு நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிற ஊரில் இதை வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுன்னா இதுக்கு நான் வைக்கப்படுறேன்னு சொன்னார். இதுக்கு எல்லாருமே தான் வைக்கப்படணும், அவர் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே தான் இதுக்கு வைக்கப்படணும். இப்போ தான் பொள்ளாச்சி விஷயத்தை பற்றி பேசின மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி நிர்பயா கேஸை பற்றி பேசினேன். ஸோ இப்போ வந்து பொள்ளாச்சியில் வந்து இத்தனைக்கும் பல not only இளம் பெண்கள், பெரியவங்கள்லாம் கூட இதில் இன்வால்வ் ஆகி எல்லாரையும் புகைப்படம் எடுத்து வர்றது, வீடியோ எடுத்து மிரட்டுறது, இந்த மாதிரி அவங்கள யூஸ் பண்ணிக்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் கேட்டாலே பயமாக இருக்குது. ஸோ இந்த பெண்களெல்லாம் நம்பி எப்படி வெளியில் அனுப்புறதுங்கிறதுல வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி இருக்குது. தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படும். ஏன்னா இதில் இங்கே இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மிடில் ஈஸ்ட்லாம் கொடுக்குற மாதிரியான அப்போ பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான் நீங்கள் வந்து அது அடுத்த தடவை வந்து அந்த குற்றம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால் பண்ணுறது, பொலிட்டிக்கல் பீப்புளும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு தொடர்கதையாக, அதாவது இளம் பெண்களை யூஸ் பண்ணிக்கிறது, அவங்கள மிரட்டி அதுக்கு ஒரு புரோக்கர் மாதிரி ஒரு ஆள் வந்து இவங்களுக்கு விஐபிஸுக்கெல்லாம் இந்த மாதிரி பெண்களை இது பண்ணுறதுங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட டைஜஸ்டே பண்ண முடியாத ஒரு விஷயங்கள். இது வந்து இனிமேயும் நடக்கக்கூடாது. அதுக்கான என்னென்ன ஸ்ட்ரிக்ட் மெஷர்ஸ் வந்து கவர்மெண்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து தன்னுடைய துறையிலே இந்த மாதிரி தவறுகள் நடந்ததுன்னா அது யாராக இருந்தாலும் அவங்கள பனிஷ் பண்ணி அவங்கள கட்சிங்கிற விஷயத்துக்கு அப்பாற்பட்டு அவங்க ஒரு அப்பாவாக ஒரு சகோதரனாக யோசித்து இதுக்கு டெசிஷன் எடுக்கணும். அதே மாதிரி இந்த காவல்துறை அதிகாரிகளும் தன் வீட்டு பெண்ணுக்கு நடந்தால் எப்படி இருக்கும், நேர்மை பரவாயில்ல, என்ன நேர்மையாக இருந்து நீங்கள் கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, ஏன் வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்க்காகவும் தன்னுடைய பதவிக்காகவும் வந்து சில உண்மைகளை ஏன் மறைக்கணும்? ஸோ எது இந்த நம்ம நாட்டு மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு சேவை செய்ய வரல. ஸோ அதனால கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். பேரண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்ள்ஸுக்கு வந்து நிறைய அவேர்னஸ் கொடுத்தாகணும். அவங்க குழந்தைகளுக்கு நிச்சயமாக பிடிக்காது, நம்ம அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது இப்போல்லாம். ஸோ ஆனாலும் நீங்கள் இப்போ சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி இலையில முள் வந்து போட்டால் வாழை இலைக்கு தான் சேதனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது வேறு வழியே இல்லை. நம்ம வந்து இப்போ அந்த பொண்ணை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அந்த பையன் யாருன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா கூடவே இருந்த பையன் அவன், ஏன் அவனால் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸு காலேஜ் படிக்கிற பசங்க ஏன் ஒரு வீடியோ எடுக்கக்கூடாதா? அவன் யார் என்னன்னு ஒரு அந்த காரை ஒரு இதை ஃபோட்டோ எடுத்திருக்கலாம், அந்த ஆளை பற்றி ஃபோட்டோ எடுத்திருந்துருக்கலாம். ஏன் அந்த டயத்தில் அவன் வந்து ஒரு 100க்கு ஃபோன் பண்ண முடியாது?
ஒரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண முடியாதா? இல்லை வேறு யாரையாவது யாருக்காவது இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாதா? அந்த அளவுக்கு கூட நாலேஜ் இல்லாமல் அப்படி ஒரு டம்மாக இருந்துட்டான் அந்த பையன். அந்த பையனை யாருன்னு முதல்ல அவனை வெளியில் கொண்டு வாங்க, அவன்கிட்டேருந்தும் சில விஷயங்களை வாங்குங்க. அது வந்து தெரியாமல் அவனை அது யாருன்னே தெரியாமல் நம்ம வந்து இந்த பொண்ணையே டார்கெட் பண்ணி இந்த பொண்ணையே சொல்கிறதையே வச்சு நம்ம அந்த பொண்ணு யாரோ ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி கடைசியில் அவங்க வந்து அவளும் இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய அவமானம் அது. அது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி பெரிய காலேஜஸில் இது வந்து நடக்காது, இதெல்லாம் பொய்யுங்கிறது வந்து நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா நான் ஒரு பிஹெச்டி பண்ணுறதுக்காக ஒரு யூனிவர்சிட்டியில் போயிட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டில் கேட்கும்போது அங்கே இருந்த ஒரு அவர் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவர் சொன்னார், பண்ணலாமா, நீங்கள் வந்து பிஹெச்டி முடிக்கணும்னா ஒரு விஷயம் பண்ணணும், ஒன்றும் பெருசாக பணம் கொடுக்க வேண்டியிருக்கும் அந்த அவங்களுக்கு, அப்படி இல்லைன்னாக்கா வேறு மாதிரி ஏதாவது பார்ப்பாங்கம்மா அப்படின்னார். Totally I was shocked. படிக்கிற இடத்துல நான் வந்து இத்தனைக்கும் சின்ன வயசில் கூட நான் அதை கேட்கல. மெச்சூர்டாகி இப்போ ஐ மீன் மெச்சூரிட்டி வந்த ஏஜில் அண்டு ஒரு 15 வருஷம் பத்திரிகையாளர் அனுபவம், அதுக்கப்புறம் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த விஷயத்தை நான் இப்போ பிஹெச்டி பண்ணலாங்கிற ஐடியாவில் நான் சில இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கறதுக்காக போயிருந்தேன் யூனிவர்சிட்டிக்கு. அங்கே இந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு டோட்டலி ஷாக் ஆகிடுச்சு. இது என்னென்ன அப்படியாவது ஒரு இது தேவையான்னு சொல்லிட்டு, சார் இதை வந்து நீங்கள் விளையாட்டாக சொல்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல சார், இதை நான் ஒரு நிமிஷம் வெளியில் கொண்டு வந்தேன்னா அப்படின்னு. ஐயோ அம்மாம்மா தெரியாமல் நான் சொல்லிட்டேம்மா, இதெல்லாம் சகஜமாக எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயந்தான், நான் இதை உங்கள்கிட்ட அவங்களுக்கு நான் எல்லாம் எதுக்கும் சொல்லி வச்சேன் அப்படின்னார். ஸோ அதனால் இந்த மாதிரி பர்வட்டான விஷயங்கள் இந்த உலகத்தை சீப்பாக நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு ஹெல்ப்புக்குன்னு வர ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு சலுகைகளை எதிர்பார்த்து அவங்கள நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் இருக்குது. இந்த சமூகத்தில் வந்து பெரிய நல்ல அதாவது பெரிய விஐபின்னு இவங்க ஒரு தோரணையில் நடமாடிட்டு இருக்காங்க இல்லையா எல்லா ஃபீல்டுலேயும். ஸோ இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு அந்தரங்க வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு தவறுதலான கண்ணோட்டத்தில் பெண்களை பார்க்குற விஷயம் எல்லார்கிட்டேயும் ஆல்மோஸ்ட் எல்லார்கிட்டையும் இருக்குது. ஒரு 10% 15% தான் தெளிவாக வாழ்க்கை இப்படி தான் வாழணுங்கிற ஒரு கொள்கையோடு இருக்காங்க. ஏன்னா இதை நான் I have seen so many people in this. அதனால் ஒரு நாள் எல்லா உண்மையும் வெளியில் வரும். அவங்கவுங்களுக்கான கடவுள் வந்து அந்தந்த வாழ்க்கையில் அந்த அதுக்கான தண்டனை கொடுக்கும்போது அவங்களுக்கு அது வந்து ரியலைஸ் ஆகும். அதனால் அதுவரையில் இந்த மாதிரி பெண்களுக்கு திரும்பி இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்கு நம்ம எல்லாரும் இந்த சமூகம் கண்டிப்பாக ஒத்துழைக்கணும். அப்பா அம்மா வந்து குழந்தைகள்கிட்ட இருக்க வேண்டிய விஷயம். இந்த குழந்தைகளும் கொஞ்சம் பொறுப்பாக, வேறு வழி இல்லை, நம்ம ஒரு சாக்கடையான சமூகத்தில் இருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி எதிர்நோக்கணும், ஸோ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணுங்கிறத இது பண்ணணும். அப்புறம் நான் இப்படி தான் இருப்பேன், ஆனால் அது வந்து எனக்கு நடக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா அது வந்து தட்ஸ் out of the way. ஏன்னா இனிமேல் வந்து நம்ம பொல்யூட்டடான சொசைட்டியில் வந்து இனிமேல் நீங்கள் ஃபுல்லாக மாறி நீங்கள் வந்து இருக்க முடியாது. உடனே மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். அதுக்கு நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முக்கியம். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் அதை பற்றி லைஃப்பை பற்றி சீரியஸாக எடுத்துகிட்டு கொஞ்சம் இந்த ரிஸ்க் எடுக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பண்ணணும். ஸோ இதை வந்து எல்லாருக்காகவும் நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு எல்லாருடைய கோஆப்ரேஷனும் வேணும். நன்றி.